Tirupattur அருகே தை திருநாளை முன்னிட்டு நடைபெற்ற வடமாடு மஞ்சுவிரட்டு காளைகள் முட்டியதில் 10க்கும் மேற்பட்டோர் காயம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள இளையத்தாங்குடி கிராமத்தில் தை திருநாளை முன்னிட்டும் கருவேம்பு செல்ல அய்யனார் தைப்பொங்கலை முன்னிட்டும் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திருச்சி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 13 காளைகள் இந்த மஞ்சுவிரட்டில் கலந்து கொண்டன. காளைகளை அடக்குவதற்காக ஒரு அணிக்கு 9 பேர் வீதம் 117 வீரர்கள் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு காளைக்கும் 25 நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டு விளையாட விடப்பட்டது. இதில் ஒரு காளையை தவிர மீதமுள்ள 12 காளைகளையும் வீரர்கள் போராடி அடக்கினர். இருப்பினும் காளைகள் முட்டியதில் 10க்கும் மேற்பட்டோருக்கு காயம் ஏற்பட்டது. காயமடைந்தவர்களுக்கு அங்கு அமைக்கப்பட்டிருந்த சிகிச்சை மையத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கல்வாச நாடு ஊர் மக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
அனீசா அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றியம் முத்தம்பட்டி.
25 நிமிடம் இருக்கணும்.
பள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட காலையின் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு கலந்து
அப்ப அவரை முன்னாடி உட்காருங்க, பேரிகார்டை ஒட்டி உட்காருங்க, கொஞ்சம் தள்ளி போங்க. அதான் விட்டு உட்காருங்க, சத்துரு பின்னாடி விட்டு உட்காருங்க.
பின்னாடி போங்க, மாடங்கள் வருப்பு.
கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த வெள்ளலூர் நாடு அழகியவெட்டி வந்தகருப்பணசாமி கோவிலோடு காலையோட வந்த ரெண்டு சிறுவர்கள் காரணமா வண்டிக்கு வந்தது ரெண்டு சிறுவர்கள். சீக்கிரம் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கமருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அந்த காளையார் கோவில் நகர் என்ன என்றாலே மாமன்னர் மருது பாண்டியர்கள் ஓங்கிடா.
வெள்ளையனை புறத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்கள் ஆலோசகர் முக்குலத்தோர் வீரர் விளையாட்டு கழக தலைவருமாகிய பாகை மாவட்ட நாடு பாகவேறு செல்வ கணேசன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக முன்னாடி ஏறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
சத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
காலை நேர வீரர்களின் ஊக்க மருந்து,
ஆட்டம் ஊக்கமும் அள்ளி தந்திடா,
வெற்றி பரிசை நிலை நாட்டிட,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
சிறப்பான காலை, உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா,
வெற்றி பரிசை நிலை நாட்டிட,
காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி 5 நிமிடம்.
அது போட்டு நமதாட்டா
நகர்த்தி செல்வோம் அடைந்த மாடு
மூத்தோர் முன்னிற்க,
இளையோர் கை சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை.
வீரர்கள் மாட்ட
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாவட்டம் எஸ்புதூர் ஒன்றிய முத்தம்பட்டி தேவர் என்ற காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார். இங்கு வருகின்ற அனைத்து சுற்று மாடுகளுக்கு மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் சார்பாக திருப்பத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் இளையாத்தங்குடி ஆர் சிவா தீபார் சார்பாக எஸ்புதூர் ஒன்றிய முத்தங்குடி தேவர் மன்ற காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை சார்பாக இளைய ஆத்தங்குடி திருப்பத்தூர் ஒன்றிய கழக செயலாளர், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் இளைய ஆத்தங்குடி ஆர் சிவா தீபார் சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. யாரும் உள்ள போகாதீங்க. பச்சை புள்ளி போடாதீங்க. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவவிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆடவரது காளை.
அந்த காலையில எதற்கிலே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வீராதி வீரனையை வெல்ல வென்றெடுப்போம், வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வீரர்களின் வேட்டையா.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டு. காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
வீரர்கள்.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது கல்லூரி அளவிலி ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தம் மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இடமா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வேலூருக்கு ஆளுங்க கடந்து விட்டனா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
போவதில்லை.
சீட்டி அடியுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்து.
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்த.
திருப்பத்தூர் அருகே தை திருநாளை முன்னிட்டு நடைபெற்ற வடமாடு மஞ்சுவிரட்டு காளைகள் முட்டியதில் 10க்கும் மேற்பட்டோர் காயம்.